கரவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம் அறிவொன்றும் இல்லாத ஆய்குல துன்றன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா உன்றன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது. அறியாத பிள்ளைகளோ அன்பினால் உன்றன்னை சீரு பேரழை தனவோ சீரி அருளாதே இறைவானியே தாராய் பறையேலோரெம்பாவாய்.
அனைவருக்கும் நமஸ்காரம். பாசுரம் இருபத்தெட்டு, கறவைகள் பின் சென்று. விளக்கம். ஆண்டாள் இந்த பாசுரத்திலே பக்தியின் மேன்மையை விளக்குகின்றாள். பக்தி இரண்டு வகையாக எடுத்துக்கலாம். முதலில் அறிவு சார்ந்த பக்தி. எதையுமே கேட்டவுடனே அலசி ஆராய்ந்து அதில் உண்மை இருக்குது அப்படின்றத நம்பி ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துனோம்னா அது அறிவு சார்ந்த பக்தி. ரெண்டாவது அப்படியே சரணாகதி. என்னுடைய முன்னோர்கள் கூறினார்கள், என்னுடைய தகப்பனார் இந்த கோயிலுக்கு போயிட்டு வருவார், இந்த மூர்த்தத்து மேலே என் தகப்பனாருக்கு பிரியம் ஜாஸ்தி, இந்த பகவானை சேவிக்க சொல்லியிருக்கார், இந்த நாமத்தை சொல்ல சொல்லியிருக்கார், அதனால் எனக்கு அந்த நாமத்தின் மேல் ஒரு பிடிப்பிடு விட்டது, அந்த பகவான் தான் எனக்கு ஏற்றவர், அந்த ரூபமானது எனக்கு மிகவும் பிடித்த ரூபம்னு அப்படியே ஏற்றுக்கிறது. இது முதல் விதமான பக்தியில், அறிவு சார்ந்த பக்தியிலே நாம் என்ன செய்ய வேண்டியிருக்கும்னா, பகவான் சொல்லியிருக்கக்கூடிய நியமங்களை கடைபிடிக்க வேணும். இப்போ நாம் பொதுவாக என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஏதாவது ஒரு நித்திய கர்மா பண்ணணும்னு சொன்னாலோ இல்லை ஒரு சுத்தபத்தமாக ஒரு பூஜை பண்ணணும்னு சொன்னாலோ, நாம் உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்கிறது, நந்தனார் அப்படி வழிபட்டாரா, கண்ணப்ப நாயனார் அப்படி வழிபட்டாரா, பிரகலாதன் அப்படி வழிபட்டாரா, திருப்பாணாழ்வார் அப்படி வழிபட்டாரா, அவர்கள் யாருமே இது போல் ஒரு சாஸ்திரோத்தமாக பெருமாளை சேவிக்கலையே, அப்போ அவளுக்கு மட்டும் இப்படி அனுகிரகம் கிடைச்சதுன்னு சொல்கிறோம். அவர்கள் சாஸ்திரம் சம்பந்தப்பட்டு பகவானை சேவிக்கவில்லை, அதே போல் சாஸ்திரங்கள் வாயிலாக அவர்கள் பகவானை அறியவில்லை.
ஆத்மார்த்தமாக மட்டுமே அவர்கள் அதை அறிந்தார்கள். ஓப்பன் யூனிவர்சிட்டிக்கும் ரெகுலர் கோர்ஸ்க்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ், நீங்கள் ரெகுலர் கோர்ஸை டிகிரி வாங்கணும்னா படிப்படியாக ஒவ்வொரு கிளாஸையுமே பாஸ் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஜாயின் பண்ணி வாங்க வேண்டியிருக்கும். இது அறிவு சார்ந்த பக்தி. நான் புரிஞ்சுட்டு தான் பண்ணுவேன், புரிஞ்சுட்டு தான் உன்னை சேவிப்பேன் அப்படின்னும்போது அந்த புரிதலுக்காக நமது முன்னோர்கள் கூறியிருக்கக்கூடிய நியமங்களை நாம் பின்பற்ற வேண்டும். அந்த நியமங்களை பின்பற்றும் காலத்திலே, அந்த மடி ஆச்சாரங்களை பின்பற்றும் பின்பற்றும் காலத்திலே, அந்த பழக்க வழக்கங்கள் பூஜா கிரமங்களை பின்பற்றும் காலத்திலே நமக்கு அந்த பக்தியானது தெளிவு பெறும். இந்த ரெண்டாவது விதமானது ஓப்பன் யூனிவர்சிட்டி மாதிரி ஏஜ் இருந்தால் போகிறோம், நீங்கள் எந்த டிகிரி வேணால் எழுதலாம். அது மாதிரி பக்தின்ற அந்த பாவம் இருந்தால் போகிறோம், பகவான் ஈஸியாக அடையலாம். நாம் கூறிய உதாரணங்களே கண்ணப்ப நாயனாரே எடுத்துப்போம். ஒரு வேடன், அவருக்கு எந்த பக்தி மார்க்கமும் தெரியாது, பகவானை எப்படி ஆராதிக்கணும்னு தெரியாது, நாம் ஆராதிப்பது பகவான்னே தெரியாது. ஐயோ பாவம் சுவாமி கண்ணிலேருந்து தண்ணி ரத்தம் வருதே அப்படின்ற ஒரு அந்த பதபதைப்பில் அவர் என்ன பண்ணுறோன்னு தெரியாமல் பண்ணார். சுவாமிக்கும் உயிர் இருக்கின்றது, சுவாமி பகவான் தானே, அவர் நினைத்தா அதை அடக்கிக்க முடியாதான்லாம் யோசிக்கலை. ஐயோ பாவம் ஒரு ஜீவனானது வருத்தப்படுகிறதுன்னு சொல்லிட்டு அவர் வந்து அவ்வளோ ஆத்மார்த்தமாக பண்ணார். பிரகலாதன் சிறுவர், ஆனாலும் அவருக்கு எந்த ஒரு பக்தி பூர்வமான வழிமுறைகளும் அவர் பின்பற்றலை. ஒரு யாகம் பண்ணியோ ஹோமம் பண்ணியோ ஹரியை வந்து அவர் ஆராதிக்கலை. மனப்பூர்வமான ஹிருதயபூர்வமான ஹரி பேரை கூட சொல்ல பயப்பட வேண்டிய நிலைமை. அப்படிப்பட்ட இடத்துலேருந்து இதயத்து பூக்களால் பகவான் அர்ச்சனை பண்ணி பரம பக்தரானார். இப்படிப்பட்ட பக்திக்கு எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாது. அவர்கள் எதையும் பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவர்களுக்கு தெரியும், பகவானை நாம் ஆராதிக்கிறோம், எதிரில் இருக்கக்கூடிய அந்த ஜீவனை நாம் ஆதா ஆராதிக்கிறோம். அதனால் அவர்களுக்கு எந்த நியமங்களும் தேவையில்லை. ஆனால் நான் அறிவுபூர்வமாகத்தான் ஆராய்வேன். ஒவ்வொரு விஷயத்தில் இருக்கக்கூடிய அறிவு சம்பந்தப்பட்ட விஞ்ஞானம் சம்பந்தப்பட்ட தெளிவு ஏற்பட்டால் மட்டுமே நான் பகவானை ஆராதிப்பேன்னு சொல்கிறவா. அப்போது என்னென்ன விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கோ, என்னென்ன நியமங்கள் சொல்லப்பட்டிருக்கோ, உதாரணத்துக்கு குறிப்பிட்ட நாட்கள்லையாவது புலால் தவிர்க்க வேண்டும், மாமிசம் தவிர்க்க வேண்டும், குறிப்பிட்ட நாட்கள்லையாவது கோயிலுக்கு போயாக வேண்டும், குறிப்பிட்ட குறியீடுகளை இட்டுக்கொள்ள வேண்டும், குறிப்பிட்ட விரதங்கள் இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட கட்டுப்பாடுகளுக்கு உள்ளே சென்றால்தான் அவர்கள் விரும்பும் அந்த விஞ்ஞானமானது அவர்களுக்கு கை கொடுக்கும். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் சொல்கிறது என்ன பகவான்கிட்ட, ஏ கோவிந்தா, இப்போ இங்கே இருக்கிற அந்த ஆயர்குல பெண்கள்லாம் பக்தினா அவளுக்கு தெரியும், ஏன்னா ஒன்று அடையணுன்றது மட்டும்தான் அவளுக்கு தெரியுமே தவிர இந்த விரத முறை எவ்வாறு கொள்ள வேண்டும் என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. ஆனாலும் விரதம் இருந்து முடிச்சுட்டா.
தெரியறதோ தெரியலையோ, ஒரே ஒரு வார்த்தை, இந்த விரதத்தை முடித்தால் கோவிந்தனை காணலாம் அப்படின்ற அந்த ஒரு வார்த்தையில் அவ வந்து ஹிருதயபூர்வமாக இந்த விரதத்தை மேற்கொண்டார்கள். அவர்கள் விஞ்ஞானபூர்வமாக அறிந்து இந்த விரதம் இப்படித்தான் மேற்கொள்ள வேண்டும்னு ஒரு மெஷர் வச்சுட்டு பண்ணலை. ஆண்டாள் சொல்லிட்டா இந்த விரதத்தை நாம் மேற்கொள்ள வேண்டும். அதோட எண்டென்ன? பகவானை சேவிக்க போகிறோம், பகவானின் கடைக்கண் பார்வை கிடைக்க பெற்று பெறப்போகின்றது, பகவானின் அருள்வாக்கு கேட்கப் போகின்றோம். இந்த ஒரு நம்பிக்கையின் சார்ந்து அவர்கள் இந்த விரதத்தை மேற்கொண்டார்கள். அதில் குறை இருப்பின், அதில் ஏதும் குறை இருப்பின் கோவிந்தா நீ அதை நிவர்த்தி செய். ஆண்டாள் வந்து ஒரு சர்டிஃபிகேட் தர, குறையொன்றும் இல்லா கோவிந்தா அப்படின்னும் பொழுதோ இது ரெண்டு பதமாக எடுத்துக்கலாம். பகவான் குறை இல்லாதவன் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆண்டாள் இங்கே இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு சர்டிஃபிகேட் தரா, இந்த விரதத்தில் எதுவும் குறையில்லை கோவிந்தா, நான் செக் பண்ணிட்டேன். எவ்வளோ அருமையான சர்டிஃபிகேட் இல்லையா? ஆண்டாள் நமக்காக தரக்கூடியது. இந்த மார்கழி மாதம் இந்த திருப்பாவையெல்லாம் அனுசந்திக்கிறா, உன்னை பற்றி பாடுறா, பேசுகிறா. இந்த பாவை நோன்பு இருக்கா, இதில் எந்த குறையும் இல்லை கோவிந்தா, நீ எதுவும் அது குறையெல்லாம் இருக்க மாதிரி நினச்சிக்காத, இதில் எதுவும் குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா அப்படின்னா இதில் குறை இல்லை, உனக்கு கொடுக்கப்பட்ட இந்த விரதத்தில் குறை ஏதுமில்லை, உனக்கு சமர்ப்பிக்கப்பட்ட இந்த பக்தி பாவத்தில் குறை ஏதுமில்லை கோவிந்தா, இவ பண்ணது எல்லாமே பர்ஃபெக்ட். எப்படி உடையவரானவர் நம்மளோட கேட் பாஸ் வச்சுட்டு இருக்காரோ அது மாதிரி கேட் பாஸ் தான் வைகுந்தம் போகிறதுக்கான கேட் பாஸ் உடையவர் கையில் இருக்குது. அதுபோல் ஆண்டாளானவள் தன்னுடைய பவர் மூலமாக, பவர்னு என்ன சொல்கிறேன், அந்த உரிமை மூலமாக, தன்னுடைய உரிமை மூலமாக என்ன சொல்கின்றாள், இங்கு இன்று நோன்பு விரதம் முடித்த இந்த பெண்களின் பக்தியில் எந்த ஒரு குறையும் இல்லை, அவர்களின் அந்த விரதத்தை நீ ஏற்றுக்கொள்ளலாம், அந்த பிரார்த்தனையை நீ ஏற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்டிஃபிகேட் தர. இதுதான் யதிகளோட அழகுன்றது. நாம் ஏதேனும் தவறு செய்திருப்பின் அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டு தங்களின் சார்பாக ஒரு பரிந்துரையை பகவானிடத்தில் கொடுக்குறார். இதுபோல நாமும் நம்முடைய குறைகள் ஏது மற்ற பக்தியினால், குறைகள் இல்லைன்னு நம்மளே நினச்சிப்போம், எந்த விதத்தில் போக போகிறோமோ முதல்ல அதை முடிவு பண்ணிப்போம். அறிவு சார்ந்து போக போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த நியம நிஷ்டையை ஃபாலோ பண்ணி அதன் மூலமாக பகவான் அடையலாம். இல்லை, நான் அறிவு சார்ந்து போக போவதில்லை, பகவான் தான் எல்லாம், எழுந்திருக்கும் போதும் பகவான், படுத்துக்கொள்ளும் போதும் பகவான், மூச்சுக்காற்றிலும் பகவான், அனைத்திலும் பகவான் அப்படின்ற எண்ணத்தோடு நாம் வாழ ஆரம்பித்தோமேனால் இந்த நியம நிஷ்டைகள் எதுவும் நமக்கு தேவையில்லை. ஆச்சாரிய பக்தி, குரு பக்தி ஒன்றே போதுமானது. ஆண்டாள் பிராட்டியின் அம்சமான ஆண்டாள் நமது பொருட்டு இந்த பூலோகத்தில் ஒரு மானிட ரூபத்தில் அவதரித்து ஒரு நல்ல குருவாக யதியாக நமக்கு வழிகாட்டி நம்முடைய பிரார்த்தனைகள் எவ்வாறு இருப்பினும் அதில் உள்ள குறைகளை பொறுத்து அருளி, ஆண்டாள் தான் பொறுத்து அருளுகிறாள். ஆண்டாள் பொறுத்து அருளி பகவானிடத்திலே ரெக்கமெண்ட் பண்ணும்பொழுது இது குறையில்லாத பக்தி கோவிந்தனே, குறை ஒன்றும் இல்லை இதில், இதை ஏற்றுக்கோ அப்படி அப்படின்னு சொல்கிறா.
ஆகவே நாமும் நம்முடைய பக்தியில் எந்த ஒரு கல்மிஷத்தையும் சேர்க்காம, கல்மிஷம் பண்ணும்பொழுது என்ன சொல்கிறோம்னா, இதில் வந்து இது பண்ணால் கரெக்டாக இருக்கும், இது மேன்மையாக இருக்கும் அப்படின்னு ஆராயாமல், மனதை அதில் செலுத்தாமல், பக்தி என்பது எது சொன்னாலும் பகவானின் நாமமாக இருக்க வேண்டும், எது உண்ணாலும் பகவானின் பொருட்டு உண்ண வேண்டும், எதை பேசினாலும் பகவானின் பொருட்டு பேச வேண்டும்ன்ற அந்த பக்தி நிலைக்கு நம்மை கொண்டு செல்ல முயற்சி செய்வோம். அப்படி போனோம்னா ஆண்டாள் தேவையில்லாமல் நமக்கு சர்டிஃபிகேட் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஆண்டாள் கொடுக்குற சர்டிஃபிகேட் அக்மார் சர்டிஃபிகேட்டாக இருக்கும். அந்த வழியில் பின்பற்றி மார்கழியில் இருபத்தெட்டாம் நாளான இன்று நாம் நம்முடைய இந்த விரதத்தை பூர்த்தி செய்வோம். நன்றி மற்றும் வணக்கங்களுடன் கூரம் திருவாழி சுந்தரம் முகுந்த ராமானுஜதாசன்.